எல்லோருக்கும் வணக்கம். திருப்பதிக்கு போயிட்டு வந்துட்டு வீடியோ இப்போ தாங்க வீட்டில் எடுக்கிறோம். திருப்பதிக்கு போயிட்டு வந்தது 2 நாள் ஆச்சு. வந்துட்டு ஒரு நாள் இருந்துட்டு அடுத்த நாளே வந்து அம்மா பார்க்கறதுக்கு பெங்களூருக்கு போயிட்டேன். அங்கே போயிட்டு ஒரு நாள் தான் இருந்தேன். ஒரு நாள் கழித்து வந்துட்டோம். அடுத்த நாளே வந்துட்டோம் நாங்கள். ஆனால் இந்த திருப்பதிக்கு போனது, பெங்களூர் போனது எல்லாம் அப்படியே ரவுண்ட்ஸ்லேயே தொடர்ந்து ஒரு 4-5 நாள் போயிட்டு ட்ரெயினில் வண்டியில் இதெல்லாம் போயிட்டு வரத்துக்குள்ளே ஜுரம் வந்துச்சுங்க எனக்கு. காய்ச்சல் வந்துட்டு நாங்கள் வந்து திங்கக்கிழமை வந்தோம் இங்கே. திங்கக்கிழமைலேருந்து இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. 4 நாளாக பயங்கரமான காய்ச்சல், ஜுரம், ஒன்றுமே முடியல. ஒரு வீடியோவும் எடுக்கலை, எதுவுமே செய்யலை, சரியாக சமைக்கலை. என்னை பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் நைட்லேருந்து அந்த காய்ச்சல் கம்மியாச்சு, அவருக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு தும்பல், மூக்கில் தண்ணி மாதிரி ஒழுகுது. இப்போ கூட வீடியோ எடுக்க முடியல. இட்லி எப்படியோ ஒன்று செஞ்சுட்டோம். மாவு ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து இட்லி ஊற்றி வச்சிட்டேன். சட்னி இல்லாமல் எப்படி சாப்பிட முடியும்? சரி ஒரு வீடியோவே எடுத்துக்கலாம். வீடியோவும் இல்லை இனிமேல் போடுறதுக்கு. அந்த திருப்பதிக்கு போயிட்டு இது 2-3 வீடியோ தான் இருக்கும், நம்ம எடுக்கலாம், கொஞ்சம் நிதானமாக எடுத்துக்கலாம் அப்படின்றதுனால இப்போ வந்து நான் சின்ன வெங்காயத்தை வச்சு ஒரு கார சட்னி தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டேன். பையனை பார்த்து போன மார்ச் 1ஆம் தேதி நாங்கள் இங்கே வந்தோம். இப்போ ஏப்ரல் 1 கூட போயிடுச்சு, இப்போ 2ஆம் தேதி ஆகிடுச்சு. இன்னும் அவனை போய் பார்க்கவே இல்லை. அவனை வேறு போய் பார்க்கறதுக்கு போனோம். அது ஒரு 2-3 நாளில் போயிட்டு வரணும். அதுக்குள்ளே கொஞ்சம் உடம்பெல்லாம் சரியாயிடுச்சுன்னா போய் பார்த்துட்டு வரலாம். கொஞ்சம் எனக்கும் இங்கே இருக்கிற பழைய கடாயங்க 2-3 தான் இருக்குது. இதில் வந்து முக்கியமான இதெல்லாம் செய்ய முடியல. ஒரு அல்வா மாதிரி ஏதாவது வறுக்கிறது செய்யறதெல்லாம் பண்ண முடியல. எல்லாமே அங்கேயே இருக்குங்களா. அப்போ ஏதோ கொஞ்சம் தேவையான இன்னும் கொஞ்சம் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு நான் நினச்சின்னு இருந்தேன். நேற்று போயிட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே பார்த்தா வந்த உடனே இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க உடம்பு, ரொம்ப முடியல. பிரியாவும் வந்து அவங்க கோயிலுக்கு போயிட்டு அப்படியே போயிட்டாங்க. நாங்கள் வந்துட்டு இப்படி பெங்களூர் போயிட்டோம். வரமானா வேணாம் வேணாம் பார்த்துக்கோ, உனக்கும் உடம்பு கொஞ்சம் இதுவாக இருக்கும், நீயும் வந்து என் கூட காய்ச்சலில் படுத்துக்கோணா அப்படின்னு சொல்லிட்டு வேணான்ட்டு. இல்லைன்னா பிரியா வந்திருக்கும். இப்போ கூட கீழே நல்லா தண்ணி வந்து நிற்குது. அப்பா தான் போயிட்டு ஒரு 3 குடம் மட்டும் பிடிச்சிட்டு வந்தார். ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் காயட்டும். சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஒரு 2 கைப்பிடி இருக்கும். சின்ன சின்னதாக வந்து உரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இது எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு 20 பல்லு பூண்டு, நல்லா குட்டி குட்டியான பூண்டு தான் இது. அதனால் ஒரு 20 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து ஒரு குட்டி நெல்லிக்காய் அளவு புளியும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப காரம் சாப்பிட்டா இன்னும் உடம்புக்கு இதுவாகிடும். டாக்டர்கிட்ட போயிருந்தோம் ஹாஸ்பிட்டலுக்கு. அவங்க வந்து காரம்லாம் அதிகமாக சாப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் ஆள் தாங்க நான் இப்படி வெயிட்டாக இருக்கிறேன், உடம்புல வந்து சத்தே இல்லையா, ரத்தம் இல்லையா, அதனால் கொஞ்சம் சத்தானதெல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து நான் காஷ்மீர் மிளகாய் வந்து ஒரு 5 மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வந்து நல்லா வறுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், ஒரு சிட்டிகை மஞ்சள். இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுபடணும். கொஞ்சம் நல்லா வதங்கினா தான் சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு, மிளகாய் எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் மிக்சியில் வந்து நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், சட்னி வந்து நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் தாளிச்சிக்கலாம். ஏற்கனவே கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. இப்போ சும்மா ஒரு அரை ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். வாய்ஸ் எல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கா இல்லையா? டல்லாக தெரியுது தானே?
வாய்ஸ் எனக்கும் டல்லாயிடுச்சு, உனக்கும் டல்லாக இருக்குது.
பேசுறதே என்ன ஒரு மாதிரியாக இருக்குது.
2 நாளைக்கு அப்படி தான் இருக்கும்.
சாப்பாடே இல்லைங்க 4 நாளாக. சும்மா ஏதோ கடமைக்கு எவ்வளோண்டு ஏதோ தோசை கடையில் வந்து நேற்று தோசை வாங்கிட்டு வந்து ஆளுக்கு ஒன்றே சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு 2 தோசை தான் வாங்கின்னு வர சொன்னேன். அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, சாம்பார் சட்னி கொடுத்துட்டு பரோட்டா கொடுத்துட்டுக்கிறாங்க. சும்மா அந்த ஒரு பரோட்டா ஆளுக்கு மாத்திரை போடணுமேன்றதுனால ஆளுக்கு பாதி பிச்சுட்டு ஒன்று எடுத்து வெளியே போட்டோம் நாங்கள். அந்த மாதிரி ஆயிடுச்சு நேற்று. அதை சாப்பிடா தொட்டே சாப்பாடே ஏற்றுக்கல. கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். சட்னிக்கு எப்பவுமே உளுத்தம் பருப்பு ஒரு 4 சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ சட்னியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மிக்சியில் வந்து அரைச்சி சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். சட்னி வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்பாவுக்கு 4 இட்லி தான் வச்சேன் அவருக்கு. எனக்கு 4லாம் வேணாம், 3 போதுன்னார். பரவாயில்ல, பொறுமையாக சாப்பிடுங்க, நைட்டெல்லாம் கூட சரியாகவே சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு 4 இட்லி, எனக்கு 2 இட்லி. எனக்கு இதுவே போதுங்க, சாப்பிடவே முடியல. சாயங்காலம் வந்து நல்லா ஒரு சத்தான ராகி மாவு இதெல்லாம் வச்சு ஒரு லட்டு ஒன்று செஞ்சு, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். எனக்கு கேழ்வரகு மாவு, எள், வெல்லம், வேர்க்கடலாம் போட்டு இடிச்சிட்டு பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 4 மணிக்கு மேலே சாயங்காலம் லட்டு பிடிக்கலாம் நம்ம கேழ்வரகு மாவு லட்டு. நம்ம வீட்டில் வந்து கேழ்வரகு மாவு வச்சு நான் வந்து சத்தான ஒரு லட்டு செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன். மாவு பார்த்தீங்கன்னா மாவே இல்லைங்க, கொஞ்சமாக தான் இருக்குது. ஒரு 2 வடை தான் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நான் சின்ன டம்ளரில் வந்து எள்ளும் வேர்க்கடலையும் எடுத்து வச்சுருக்கிறேன். எள் வந்து நான் எப்போவுமே 1 கிலோ 2 கிலோ வாங்கிட்டு வந்தால் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அலசி கல்லுலாம் இல்லாமல் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்குவேன். கொஞ்சம் வெளியே வச்சுக்க, மீதி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவேன் நான். அந்த மாதிரி எடுத்து தான் தோலெல்லாம் கூட பாருங்கள் பாதி வந்துட்டு இருக்குது. நல்லா கழுவி சுத்தம் பண்ண எள் இது. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த கேழ்வரகு மாவு வந்து வடை மாவு பக்குவத்துக்கு வந்து நம்ம கரைச்சிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு இலக்கமாக பிசைஞ்சிக்கணும் வடை தட்டத்துக்கு. இப்போ நம்ம வடை தட்டிக்கலாம். நம்ம வேர்க்கடலையும் எள்ளும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதே கடாயில் வந்து நம்ம ரொட்டி தட்டிக்கலாம். அதனால் நான் ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், வேர்க்கடலை வந்து நல்லா வறுந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம்.
பாருங்கள், எள்ளு வந்து நல்லா இந்த மாதிரி பொரியணும். பொரியும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். வேர்க்கடலை எள்ளுலாம் வறுத்து இல்லையா, அதே கடாயில் தான் நம்ம ரொட்டி செய்ய போகிறோம். அதனால் கொஞ்சம் துணியில் தொடச்சிட்டு ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கீழே வந்து லைட்டாக எண்ணெய் அப்படி தடவி விட்டுடலாம். எனக்கு வந்து ஒரே ஒரு ரொட்டி தாங்க வரும். நான் வந்து 2 வரும்னு நினச்சேன். ரொம்ப கம்மியாக இருந்தது மாவு. வாங்கிட்டு வந்து கூட செஞ்சுருக்கலாம் பழகுது. வேர்க்கடலை எள்ளுலாம் அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து ஆரிய மாவு மட்டும், கேழ்வரகு மாவு மட்டும் கம்மியாக இருக்குது. ஒரே உருண்டை தான் வந்தது. சரி, இருக்கிறத வச்சு செஞ்சுக்கலாம். நான் வந்ததுலேருந்துங்க ஒரு 10-15 நாளாக இருக்கும். கீழே வீட்டில் கவி இருக்கான்ல குழந்த, அவன் ஆண்டி எனக்கு எள்ளு மாவு அவங்க வந்து எள்ளு மாவுன்னு தான் சொல்லுவாங்களாம். நம்ம வந்து ellu urundai அப்படின்னு சொல்லுவோம், எள்ளு லட்டுன்னு சொல்லுவோம். அவன் வந்து குழந்த என்ன சொல்கிறான், ஆண்டி எள்ளு மாவு செஞ்சு கொடு, எள்ளு மாவு செஞ்சு கொடுன்னு அவனே கேட்டுனே இருக்கிறான். சரி, அதனால தான் இன்றைக்கி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்தேன். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா கேழ்வரகு மாவே இல்லைங்க, இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஏமாந்துட்டேன். இல்லைன்னா கடையில் போயிட்டு வாங்கின்னு வர சொல்லியிருப்பேன். அதுவும் இல்லாமல் இப்போது கீழ் வீட்டில் அவங்க அம்மா வந்து மேகலா கொஞ்சம் எனக்கு உப்புமா செஞ்சு கொடுக்கா, கிச்சடி செஞ்சு கொடுக்கானதுனால அங்கே போயிட்டு வரத்துக்குள்ளே லேட் ஆயிடுச்சு. இப்போ கடையும் இருக்காது. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு நம்ம இதே இருக்கிறத வச்சு பண்ணி குழந்தைக்கு ஒரு 2 உருண்டை கொடுத்துருவோம் அப்படின்றதுனால நான் இதை பண்ணின்னுக்கிறேன். நான் சைடில் மட்டும் லைட்டாக எண்ணெய் விட்டுக்குங்க. ஏன்னா எள்ளில் வேர்க்கடலைலாம் வந்து எண்ணெய் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக நல்லா மாவு வந்து பச்சை மாவு இருக்கக்கூடாதுங்க, நல்லா வேகணும். மாவு வந்து புட்டாக உள்ளே வந்து நல்லா வெந்து கலர் வந்திருக்கணும். வெள்ளையாக இருந்ததுன்னா வயிறுக்கு வந்து செட் ஆகாது. அதனால் வந்து மாவு வந்து நல்லா வேகட்டும். ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு திருப்பி திருப்பி கொடுத்து நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்கள், ரொட்டி வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்படி கரண்டியில் அழுத்தும் போது நல்லா ஈஸியாக இறங்கணும். நல்லா வெந்துடுச்சு, மாவுலாம் இல்லாமல். இப்போ நம்ம எடுத்து ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். வேர்க்கடலை வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு, தோலெல்லாம் எடுத்துட்டேன். இது மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபஸ்ட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து பொடி பண்ணி எடுத்துங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும். எள்ளும் அதே மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இதுவும் குறை குறைப்பாக அரைக்கணுமா?
ஆமாம், பாருங்கள், எள்ளும் வந்து பொடி பண்ணிக்கிட்டேன். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டுக்காருக்கு பார்த்தீங்கன்னா இந்த எள்ளில் வந்து வெல்லம் போட்டு அரைச்சிட்டு உருண்டை பண்ணி கொடுத்துட்டா டெய்லி 1-2 சாப்பிடுவார். இதுதான் பிடிக்கும் அவருக்கு. ஆனால் கேழ்வரகு மாவு போட்டால் பிடிக்காது தானே.
கேழ்வரகு மாவு வேர்க்கடலாம் போட்டால் பிடிக்காது.
உங்களுக்கு நான் தனியாக செஞ்சு தரேன் நாளைக்கு. இப்போ ஏன்னா இப்போ வந்து கம்மியாக இருக்குது, அதனால் வந்து உங்களுக்கு கொடுக்க முடியாது. கொஞ்சமாக கொடுக்கட்டா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஆ, எள்ளுலாம் நிறையாவே இருக்கு, பண்ணித்தரேன். இப்போ நம்ம இந்த வடையை வந்து சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி மிக்சியில் உடச்சி போட்டுக்கலாம்.
இந்த வடையை வந்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்ச உடனே இப்போ நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் எப்படி வேர்க்கடலை ஒரு டம்ளரு, எள்ளு ஒரு டம்ளர் எடுத்தனோ அதே அளவில் கொஞ்சம் மட்டும் அதிகமாக எடுத்துக்கிட்டேன் நான் வெல்லம். வெல்லம் வந்து இனிப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ சமமாக கூட போட்டுங்க. ஒரு டம்ளர் வெல்லம் சேர்த்துங்க. நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். அதை இப்போ இதில் சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் வந்து நல்லா வெல்லம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்ததுனால இந்த மாதிரி கொஞ்சம் இலக்கமாக ஆயிடுச்சு. சரியாக போயிடும். நம்ம இந்த பொடியோடு கலந்து உருண்டை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வெல்லம் கொஞ்சம் கம்மி வேணும்னா கம்மி கூட சேர்த்துக்குங்க.
ஸ்வீட் தேவைப்பட்டால் நிறைய சேர்த்துக்கலாம், தேவையில்லை கம்மியாக சேர்த்துக்கலாம்.
ஆமாம், கம்மியாக சேர்த்துக்கலாம், அவ்வளோதான்.
நீ நிறைய சேர்த்துக்கிற.
கொஞ்சம் தான் சேர்த்தேன் நிறையா.
அதான் அதான்
இந்த பொடியோடு சேர்த்து நல்லா கலந்துடலாம். கரெக்டாக இருக்கும், உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
லட்டு பிடிக்கிறதுக்கு
லட்டு கேழ்வரகு மாவு, எள்ளு, வேர்க்கடலை எல்லாம் சேர்த்து லட்டு பிடிக்கிறோம்.
வேர்க்கடலை, வெல்லம்.
கரெக்டாக வந்துச்சா? பாருங்கள், நான் நல்லா கலந்துட்டேன். உருண்டை பிடிக்கிறதுக்கும் நல்லா வந்திருக்கு. ஆனால் கையில் வந்து லைட்டாக கொஞ்சம் ஒட்டும். நம்ம நல்லா கை சுத்தமாக கழுவிட்டு கொஞ்சம் நெய் போட்டு பிடிச்சா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், கொஞ்சமாக கையில் வந்து நெய் இப்படி தடவிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். ஒட்டாமல் வரும், அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ, சின்ன சின்னதாக வேணுமா, பெருசு பெருசாக வேணுமா, இந்த மாதிரி உருண்டை பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவும் உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் வந்து எதுக்கு சின்ன சின்னதாக பிடிக்கிறேன்னா, கீழே வந்து சின்ன பையன் குழந்த இருக்கான்ல, அவனுக்கு வரப்பெல்லாம் ஒவ்வொன்று கொடுக்கலாம் அப்படின்றதுனால குட்டி குட்டியாக பிடிச்சின்னுக்கிறேன் நான். நிறையா இருந்தால் நிறையா பிடிச்சிட்டு எல்லாமே கொடுக்கலாம். சரி, அவனுக்காக மட்டும் தான் செய்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சின்னுக்கிறேன் சின்ன உருண்டையாக. இதே மாதிரி எல்லாம் பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இவ்வளோ தான் வந்தது எனக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டதுனால இந்த அளவுக்கு. எப்போவுமே நான் இந்த அளவுக்கு செஞ்சதில்லை. இவருக்கே தெரியும், என்ன இவ்வளோ செய்கிறிய ஒரு 4 வீட்டுக்குன்னு சொல்லுவார். அவ்வளோ செய்வேன் நான். கேழ்வரகு மாவு இல்லாதனால குழந்தை கேட்டானே, ரொம்ப நாளாக கேட்டுனேங்கிறாங்க. சாயங்காலம் வந்து ஆண்டி நான் சாயங்காலம் வருவேன் ஸ்கூல் விட்டு வந்தோடனே எனக்கு செஞ்சு கொடுக்கணும்னு கேட்டிருந்தான். அதனால தான் அவனுக்காக வந்து இன்றைக்கி செஞ்சு கொடுத்துடணும். நானும் வந்து நாளைக்கு வந்து கோயம்புத்தூர் போகிறேன். அதனால் வந்து இதை செஞ்சுட்டேன் நான் இப்போ கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இதில் வந்து நீங்கள் பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாமே வந்து நெய்யில் லைட்டாக வறுத்துட்டு இதே மாதிரி தூள் பண்ணி போட்டு பிடிச்சி கொடுங்க. ரொம்ப சத்து. வீட்டில் குழந்தைங்க மட்டும் இல்லை, வயசானவங்க நம்ம கூட டெய்லி ஒவ்வொரு உருண்டை சாப்பிட்டா உடம்புக்கு வந்து அந்த அளவுக்கு எனர்ஜி, எலும்புங்கள்லாம் நல்லா பலப்படும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், வேலை செய்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு வீடியோவில் வந்து ஒரு அருமையாக பெண் குழந்தைங்களாம் வயசுக்கு வந்தால் அந்த 9 நாள் 11 நாள்லாம் வந்து நம்ம வீட்டில் தண்ணி ஊற்றி உட்கார வைப்போம்ல, அப்போ வந்து என்னென்ன கொடுக்கணும், எப்படி செய்யணுன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நான் செஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி ellu urundai செஞ்சு பாருங்கள். அப்புறம் வந்து என்ன சட்னி செஞ்சோம், chinna vengayam chutney, chinna vengayam chutney செஞ்சுருக்கோம். அதையும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.